சுவாச மண்டலமானது உடலுக்குள் திசுக்க திசுக்களுக்கு ஆக்சிஜன் வழங்கி அத்திசுக்களில் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. சுவாச மண்டலமானது சுவாச வழி சுவாச வழி நுரையீரல், சுவா சுவாச தசைகள் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
சுவாச வழி.
சுவாச வழி நாசிக்குழி, தொண்டை, நாசிக்குழி, தொண்டை, குரல் வளை, மூச்சுக்குழல், மூச்சு கிளைக்குழல், மூச்சு சிறு மூச்சு சிறுகுழல், மூச்சு மூச்சு சிற்ற மூச்சு சிற்றறை. இது இது உள்ளடக்கியது. காற்று சுவாச வழியாக நுரையீரலை அடைகிறது. முத நுரை சுவாச வழியின் முதன்மை உறுப்பு நுரையீரல் ஆகும். இணை இவை கூம்பு வடிவமுடைய இணையான உறுப்புகள். இவை மார்பறையின் உட்புறத்தில் அமைந்துள்ளன. இதயத்திற்கு இரு இரு உட்புறத்திலும் அமைந்துள்ளன. சுவாச தசைகள் சுவாச தசைகள் சுவாச தசைகள் உதரவிதானம் மற்றும் உட்புற தசைகள் உள்ளடக்கிய உள்ளடக்கியது. சுவாசத்தின் போது சுவாசத்தின் போது நுரையீர நுரையீரலானது காற்றினை உள்ளிழுக்க உள்ளிழுக்கவும் வெளியேற்றவும் இத்தசைகள் உதவி உதவுகிறன.
இப்போ நாம் நுரையீரலில் வெளி சுவாசம் எப்படி நடைபெறுகிறது, அந்த வெளி சுவாசத்தின் போது உட்சுவாசத்தின் போது எந்த வாயுக்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, வெளியேற்றுகிறது பார்ப்போமா? ம் உள் சுவாசம் ஃபஸ்ட்டு.
சுவாசத்தின் போது காற்று நாசி அல்லது நாசி அல்லது மூக்குதாரம், நாசி நாசிக்குழி, தொண்டை, குரல் வளை, மூச்சு மூச்சு மூச்சுக்குழல், மூச்சு மூச்சு கிளைக்குழல், மூச்சு சிறுகுழல், மூக்கு மூக்கு சிற்றறை. நுரையீரல் நுரையீரல் வந்து
காற்று நுரையீரல் அடைஞ்சிருச்சா? இப்போ எந்த வாயு எடுத்துக்கொள்ள போகுது நுரையீரல்? ஆ, அப்போ ஆக்சிஜன் வச்சுருங்க. இப்போ வெளி சுவாசம். வெளி சுவாசத்தின் போது என்ன பண்ணுது? நுரையீரலேருந்து எந்த வாயு வெளியேறுது? எந்த வாயு வெளியே போகுது?
கார்பன் டை ஆக்சைடு.
ஆ, எதன் வழியாக பாரு.
மூச்சு மூச்சு சிற்றறை,
ம் ம் வாங்க.
மூச்சு சிற்றறை, மூச்சு மூச்சு குழல், மூச்சு கிளைக்குழல், மூச்சு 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 குழல், குரல் வளை, தொண்டை, நாசிக்குழி, நாசி அல்லது மூக்குதுவாரம்,
ஆ. ம் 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 துவாரம் வழியாக எந்த காற்று வெளியே போச்சு?
Carbon dioxide.
ம் வெரி குட், கிளாப் பண்ணுங்க.